அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 78வது ஆய்வு ஜாதகத்தின் தொடர்ச்சியான இந்த பதிவை பார்ப்போம். அதாவது ஒரு பாவத்தை ஆய்வு செய்வதற்கு என்னென்ன விதிகள் இருக்கிறது என்று பார்ப்போம். அதாவது ஒரு ஜாதகத்தில் உள்ள ஒரு பாவத்தை ஆய்வு செய்யணும் அப்படின்னா முதல்ல ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி இயற்கை சுபரா அல்லது இயற்கை அசுபரா என்று பார்க்க வேண்டும். முதல் பாயிண்ட் இது. இரண்டாவதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி லக்னத்திற்கு அதிபதியா சுபரா அதிபதியா அசுபரா என்று பார்க்க வேண்டும். மூன்றாவதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி லக்னத்திற்கு எந்த வீட்டுக்கு அதிபதி என்று பார்க்க வேண்டும். நான்காவதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி லக்னத்தில் இருந்து எந்த பாவத்தில் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். ஐந்தாவதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி திருகோணம் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9 அதிபதிகளுடன் சேர்ந்து இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஆறாவது ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி திரிகோணாதிபதிகளின் பார்வை பெற்றிருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஏழாவதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 அதிபதிகளுடன் சேர்ந்து இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். எட்டாவதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி கேந்திர அதிபதிகளின் பார்வை பெற்றிருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். மேலும் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி 6, 8, 12 இருக்கிறதா என்று கவனிக்க வேண்டும். ஒன்பதாவதாக எடுத்துக்கொண்ட பாவாதிபதி 6, 8, 12ஆம் வீட்டில் அதிபதியுடன் சேர்ந்து இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். பத்தாவதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகளின் பார்வை பெற்றிருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். பதினொன்றாவதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதியின் பலத்தை நிர்ணயிக்க வேண்டும். பன்னெண்டாவதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி உச்சம், மூல திரிகோணம், ஆட்சி, நட்பு, சமம், பகை, நீசம் என்ற வகையில் எந்த நிலையில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். 13வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவ அதிபதியுடன் பாதகாதிபதிகள் சேர்ந்து உள்ளனரா என்று பார்க்க வேண்டும். 14வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதியை பாதகாதிபதிகளில் பார்க்கின்றனரா என்று பார்க்க வேண்டும். 15வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி வக்கர கதியில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். 16வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி அஸ்தமனம் அடைந்து உள்ளதா என்று பார்க்க வேண்டும். 17வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி ராகு அல்லது கேதுடன் சேர்ந்து கிரகண தோஷம் அடைந்து உள்ளதா என்று பார்க்க வேண்டும். 18வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி திதிசூன்ய ராசியில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். 19வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி அசுப கிரகங்கள் நடுவில் அமர்ந்து இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதாவது பாவ கத்திரி யோகத்தில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். 20வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி பாசகர், போதகர், காரகர், வேதகர் என்ற நிலையில் எந்த நிலையில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். 21வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி பிற கிரகங்களுடன் சேர்ந்து எந்த விதமான யோகத்தனை அல்லது சுப யோகம் அசுப யோகம் தருகிறதா என்று பார்க்க வேண்டும். 22வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி காரகோ பாவ நாஸ்தி நிலையில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். 23வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதியுடன் சேர்ந்த பார்த்த கிரகங்கள் காரத்துவம் பாவ காரகத்துவம் சேர்த்து பார்க்க வேண்டும். 24வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி வேறு கிரகங்களுடன் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். 25வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி நிற்கும் வீட்டுக்கு அதிபதி எந்த வீட்டில் நிற்கிறார் என்று அவருடைய பலம் என்ன என்று பார்க்க வேண்டும். 26வதாக எடுத்துக்கொண்ட பாவாதிபதி நவாம்சத்தில் எங்கு இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். 27வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி பின்னஷ்ட வர்க்கத்தில் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கிறது என்று பார்க்க வேண்டும். 28வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி சத்வர்க்க வர்க்கத்தில் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கிறது என்று பார்க்க வேண்டும். 29வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி இந்து லக்னத்தில் இருந்து எத்தனையாவது பாவத்தில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும்.
30வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றிருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். 31வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறது என்று பார்க்க வேண்டும். 32வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி நிற்கும் நட்சத்திராதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். 33வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி ஷாட்பலத்தில் எந்த அளவு பலத்துடன் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். 34வதாக ஜென்ம லக்னம் கணித்து பலன்கள் அறிவது போலவே துவாதச லக்னங்கள் கணித்து பலன்கள் அறிய வேண்டும். 35வதாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட பாவாதிபதி சோடச வர்க்கங்களில் இருக்கும் நிலைகள் காண வேண்டும். 36வதாக ஜனனகால திசா இருப்பிலிருந்து தற்போது நடைபெறும் திசா புத்தி கணக்கிட வேண்டும். 37வதாக தசாநாதனும் புத்திநாதனும் நட்பா பகையா என்று பார்க்க வேண்டும். 38வதாக தசாநாதனும் புத்திநாதனும் எந்த இடத்தில் இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அதாவது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் கோணமா அல்லது கேந்திரமா அல்லது திரிகோணமா அல்லது 6, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் பார்க்க வேண்டும் இருக்கிறார்களா என்று. 39வதாக தசாநாதனும் புத்திநாதனும் கோச்சாரத்தில் எந்த பாவத்தில் இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். 40வதாக ஜாதகம் பார்க்கும் அன்றைய கோச்சார கிரக நிலை ஆராய வேண்டும். 41வதாக ஜாதகருக்கு கோச்சார சனியின் நிலையை ஆராய வேண்டும். அதாவது ஏழரை சனியா, அஷ்டம சனியா, அர்த்தஷ்டம சனியா அல்லது கண்டச்சனியா என்று சனியின் கோச்சாரத்தை பார்த்து நிர்ணயம் செய்ய வேண்டும். 42வதாக ஜாதகருக்கு கோச்சார குருவின் ஆராய வேண்டும். 43வதாக ஜாதகருக்கு கோச்சார ராகு கேதுவின் நிலையை ஆராய வேண்டும். 44வதாக ஜாதகரின் வயதிற்குரிய வருடம் ஜாதகம் கணக்கிட வேண்டும். 45வதாக ஜாதகர் பிறந்த கிழமை மற்றும் அதன் அதிபதி அதிதேவதை கணக்கிட வேண்டும். மற்றும் 46வதாக ஜாதகர் பிறந்த தேதி அதன் அதிபதி தேவதையை கண்டு பலன்களை காண வேண்டும். 47வதாக ஜாதகர் பிறந்த யோகம் மற்றும் அதன் அதிபதி அதிதேவதையை கண்டு பலன்களை காண வேண்டும். 48வதாக ஜாதகர் பிறந்த கரணம் மற்றும் அதன் அதிபதி அதிதேவதை கொண்டு பலன்கள் காண வேண்டும். 49வதாக ஜாதகர் பிறந்த நட்சத்திரம் மற்றும் அதன் அதிபதி அதிதேவதை கொண்டு பலன்களை காண வேண்டும்.
மேலும் 50வதாக ஜாதகம் பார்க்கும் நேரத்தில் ஏற்படும் பிரசன்ன சகன நிமித்தம் ஆகியவை கவனத்தில் கொள்ள வேண்டும். இவ்வளோ விதிகளை நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்கார்கள். இது எனக்கு தெரிஞ்சது தான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது இல்லைங்களா? ஏறத்தாழ ஒரு 50 விதமான விதிகளை ஒரு பாவத்தை ஆய்வு செய்வதற்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இதெல்லாம் கடை பிடிக்கிறாங்களா அப்படின்னா கடை பிடிக்கிறது இல்லை. அதுதான் அங்கே மிஸ்டேக் வர்றது. போன ஜாதகத்தில் 78வது ஜாதகத்தில் மிஸ்டேக்கு வந்ததுக்கு காரணம் பல ஜோதிட நண்பர்கள் அந்த தோஷம் இருக்குது இந்த தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. ஏன்னா ஃபாஸ்ட்டாக பலன் சொல்லணும், வந்தவரை எப்படியாவது தன்னை கட்டி அனுப்புனா போதுன்ற மாதிரி இன்றைக்கு நிலவரம் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க மேலேயும் ஜோதிடர்கள் மேலேயும் தவறு சொல்ல முடியாது. காலம் அந்த மாதிரி மாறிட்டு இருக்கு இல்லையா? போர்டை பார்த்தோன்னே ஜோசியம் பார்க்க வந்து விட்றாங்க சில பேர். ஐயா அந்த தேதி டைம் இருக்குது ஐயா, நீங்கள் ஜோசியம் சொல்லுங்க. நான் அப்போ ஜோதிடர் என்ன பண்ணுவார், அவருக்கு உண்டான கால அவகாசத்தை கொடுத்தா தானே சொல்லுவாங்க. அதெல்லாம் கொடுக்கறதில்ல. அதனால தான் ரொம்ப ஷார்ட்டாக இப்போ ராசி கட்டமும் பாவக கட்டமும் வைத்து கொண்டால் போதுமானது. இது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன் நான். இவ்வளோ விஷயங்களை நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ராசி கட்டத்தையும் பாவக கட்டத்தையும் வைத்து நம் பலன் சொல்லுகின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு 60, 65, 70 வரைக்கும் போகலாம். 70%, 60லேருந்து 70% சொல்லலாம். அது சொல்கிறதே பெரிய விஷயம் இல்லைங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட 50 விதிகள் மேலே சொல்லியிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது சொல்லியிருக்கேன்னா நிறைய விதிகள் இருக்குது, எல்லாம் ஞாபகத்தில் இல்லை நமக்கு. அதனால் இவ்வளோ விஷயத்தையும் நம்ம மனசில் வச்சுட்டு சொல்லணுன்னா எல்லாருமே குடும்பஸ்தானம் தான் இல்லை. ஜோசிக்காரங்கெல்லாம் எல்லாமே பெண்டாட்டி பேர பசங்க எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா? குடும்பத்தில் தான் இருக்கிறாங்க இல்லையா? அவ்வளோ பல விதமான குடும்ப சூழலில் இருக்கலாம் சில பேர். ஆகையால் எத்தனையும் கவனத்தில் வைக்கணும்னா ரொம்ப சிரமம். எளிமையாக ராசி கட்டம் பாவக கட்டம் 78வது ஜாதகம் ஆய்வு செஞ்சோம் இல்லையா? எவ்வளோ சிம்பிளாக ஆய்வு செஞ்சோம். ரொம்ப எங்கேயுமே விதியெல்லாம் எங்கேயுமே போவே இல்லை. தோஷம் இருக்கா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு ராசி கட்டம் பாவக கட்டம் இதையே வைத்து பலன் சொன்னால் ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு 60-70% ஜோதிடத்தை நன்றாகவே சொல்லலாம். மீண்டும் அந்த 78வது ஜாதகத்தை இன்னொரு முறை பார்ப்போம் வாருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம்.
இந்த ஜாதகம் ஆன்லைனில் பார்க்கப்பட்ட ஜாதகம். இந்த ஜாதகருடைய தந்தையார் ஒரு ஜோதிடர், பாரம்பரிய ஜோதிடர். இவர் நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு திருமணத்துக்காக இந்த ஜாதகத்தை கொடுத்து ஜாதகம் பார்த்தார். நம்மிடம் பார்ப்பதற்கு, ஜோதிடம் பார்ப்பதற்கு முன்னாடி ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல ஜாதகத்தை பார்த்திருக்கின்றார். திருமணத்துக்காக நிறைய இடத்துல பார்த்துருக்காரு. நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள், இன்னும் பெரிய பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள், இவர்களிடம் எல்லாமே இவர் இந்த தன்னுடைய மகன் ஜாதகத்தை கொடுத்து பார்த்து இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தோஷங்கள் நிறைந்த ஜாதகம் இது அப்படின்னு நிறைய பேர் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பாதகாதிபதி, அதாவது சரலக்னத்திற்கு பாதகாதிபதி உச்சம் பெற்றிருக்கின்றார் அப்படின்னு இது ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மேலும் வீடு கொடுத்தவன் லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல அமைஞ்சதுனால இந்த தோஷ நிவர்த்தியின் இப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. மேலும் இந்த லக்னாதிபதி நீச்சம் அடைந்து விட்டார், இதுவும் ஒரு தோஷம். லக்னாதிபதி நீச்சம் அடைந்து லக்னத்திலே ஒரு பாவம் இருந்தால் தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருப்பார்கள். மேலும் 5 குடைவன் 8 இருப்பது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருப்பார்கள். மேலும் புத்திர காரகன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால மேலும் இது தோஷத்தை ஏற்படுத்தும், புத்திர தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது என்று சொல்லியிருப்பார்கள். அது மட்டும் இல்லை, 7ல் ராகு, லக்னத்தில் கேது, இது ராகு கேது உள்ள தோஷம் என்றும் சொல்லியிருப்பார்கள். அதாவது இந்த வகையில் ஜோதிட நண்பர்கள் சொல்லியிருப்பார்கள் என்பது ஒரு கணிதம், ஒரு அனுமானம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த வகையில் நிறைய பேர்கிட்ட ஜோதிடம் பார்க்கும்போது, ஏன்னா இவர் இந்த ஜாதகருடைய தந்தையார் ஒரு ஜோதிடர் இல்லையா, அப்போ இவருக்கு ஒரு பயம் வந்து விட்டது. என்ன இந்த மாதிரிலாம் ஆகிப்போச்சு, நம்ம பையன் ஜாதகத்தில் இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு அவர் நிறைய நாள் வந்து அந்த ஜாதகத்தை நினச்சி கஷ்டப்பட்டிருப்பார் இல்லைங்களா. அப்புறம் நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு நம்ம இடம் இந்த ஜாதகத்தை கொடுத்து ஜாதகம் பார்த்தார். அப்போ வந்து சொன்னது, திருமணம் தாராளமாக செய்யலாம், எந்த தோஷமும் கிடையாது, புத்திர தோஷம்லாம் கிடையாது, அவங்க சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருங்க, சிறப்பாக திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு அன்றைக்கு சொன்னது. இவர் ஃபோன் பண்ணி சொல்லும்போது இதெல்லாம் சொல்கிறார். நமக்கு ஞாபகம் இருக்குமா சொல்லுங்க பார்ப்போம். இந்த மாதிரி ஜாதகம் நிறைய ஜாதகம் நம்ம பார்க்குறோம், ஞாபகம் இருக்காது இல்லையா. அப்புறம் அந்த ஜாதகத்தை கொடுத்து இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரியுது. இப்போ இந்த ஜாதகம் பார்த்தார் இல்லையா, இப்போ தான் தெரியுது எனக்கு. அப்புறம் சொல்கிறார், ஏன்னா நிறைய பேர் எப்படி வேணாலும் பேசலாம் இல்லையா? அதனால் ஜாதகம் வந்த பிறகு ஜாதகத்தை வந்து கணிச்சு பார்த்த பிற்பாடு தான் நம்ம கரெக்டாக சொல்லியிருக்கிறோம் அந்த நினப்பு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஒரு விஷயம் நம்ம ஒருத்தருக்கு சொல்கிறோன்னா அந்த ஜாதகம் அந்த எவிடன்ஸ், அந்த எவிடன்ஸ் வரும்போது தான் நம்ம எப்படி கணிச்சு பார்க்குறோமோ அப்போ தான் அந்த ஞாபகம் வரும். கரெக்டாக தான் நம்ம சொல்லியிருப்போம், கரெக்டாக நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படின்ற அந்த எண்ணம் வரும்போது தான் ஆஹா இவர் சொல்கிறது 100% கரெக்டு அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வர முடியும் இல்லைங்களா? இப்போ இந்த ஜாதகத்துக்குள்ளே போவோம். ஆனால் தோஷங்கள் வந்து பார்ப்பதற்கு இந்த ஜாதகத்தில் புத்திர தோஷம் இருக்கிறது, லக்னத்திலே கேது இருக்கிறதுனால லக்ன தோஷம் இருக்குது. மேலும் 7ஆம் இடத்துல கேது ராகு இருக்கிறதுனால கலச தோஷம் இருக்குது. இப்படிலாம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க இல்லையா? இது தோஷமே கிடையாது. இந்த ஜாதகத்தில் தோஷம் கிடையாது. நிறைய நண்பர்கள் வந்து ராசி கட்டத்தை பார்த்துட்டு இது தோஷம் இது தோஷம் அப்படின்னு என்னென்ன தோஷங்கள் அவங்க கண்ணுக்கெல்லாம் தெம்படுதோ அதெல்லாம் சொல்லி பயமுறுத்துறது. இவர் அதே மாதிரி தான் பயப்பட்டுட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் நம்ம சொன்ன பிறகு இவர் திருமணம் பையனுக்கு செஞ்சிருக்காரு. அப்பயும் அறகுறை மனசோட தான் செஞ்சிருக்காரு. அப்புறம் அந்த பாப்பா மாசமா இருந்து குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த பிற்பாடு பயம் நீங்கி விட்டது. இந்த தோஷங்களை பற்றி பயம் நீங்கி விட்டது. அப்ப இதுக்கு பரிகாரம் இங்க இருக்காரெல்லாம் கேட்டார், எதுவுமே பண்ண வேணாம் சார் அப்படின்ட்டு. அப்ப குழந்தை திருமணமாகி குழந்தையெல்லாம் ஆகிப்போச்சு. இப்போ அவங்க வந்து வேலைக்காக நம்ம கிட்ட ஜோசியம் பார்த்தாங்க இல்லையா? இந்த மாதிரி தவறுதலான தோஷங்கள், தவறுதலான ஒரு விஷயத்தை சொல்லி பயன்படுத்தக்கூடாது. மேலும் ஜாதகத்தில் உண்மை நிலையை சொன்னால் போதுமானது. ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது சொன்னால் போதுமானது. இதுக்கு காரணம் என்ன? இப்போ இத்தனி ஜாதகர்கள் வந்து இத்தனி தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இதுக்கு காரணம் என்ன? சரியாக கணிதம் செய்ய முடியாததால் இந்த மாதிரி பலன்கள் சொல்லக்கூடிய சூழல் ஏற்படுகிறது மற்றவர்களுக்கு. அதாவது இந்த கிரகம் என்ன செய்யும் என்பதை தெரியாமலேயே பார்த்த உடனே தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இருக்காங்க. வீட்டுக்கு ஒரு ஜோசிக்காரங்க இருக்காங்க இல்லையா? எல்லாம் வீட்டுக்கு ஒரு ஜோசிக்காரன் இந்த காலகட்டத்தில் இருக்காங்க. எது நன்மையை செய்யும் எது தீமையும் செய்யும் பலனை சொல்வது என்றால், தெரியாமல் பலன் சொல்வது என்றால் அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ இந்த ஜாதகத்தில் வருவோம். இது ஒரு ஆண் ஜாதகர். 12/5 10 மணி காலை 10 மணி 20 நிமிடத்திற்கு கேட்டை 3ஆம் பாதம் விருச்சிக ராசி கடக லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது 34வது வயது நடப்பில் இருக்கிறது. சுக்கிர திசை, புதன் புத்தி, சனி அந்தாரம் நடப்பில் இருக்கிறது தற்போது. இப்ப லக்னத்துல கேது இருந்த ஜாதகருக்கு தோஷம் சொல்றாங்க இல்லையா? இந்த கேது பாவக ரீதியாக 2ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கேது பகவான் பாவக ரீதியாக 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் தோஷமே சார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வீடு கொடுத்தவன் எவ்வகையில் இருக்கின்றானோ அவ்வகையிலே அந்த தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்ல வேண்டும். அந்த வீடு கொடுத்தவன் சூரியன் எங்க இருக்காரு? ராசி கட்டத்துல 10லையும் பாவகத்துல 11க்கும் வந்துடுறாரு. அங்க ஒரு நிரந்தரமற்ற ஒரு சூழலில் அந்த சூரியன் இருக்கார். அப்ப நிரந்தரமா ஒரே இடத்துல இருந்தா கன்ஃபார்மா அது தோஷம்தான். ஆனா வீடு கொடுத்தவன் நிரந்தரமான ஒரு பாவத்தில் இல்லை என்பதால் இது தோஷம் கிடையாது என்று எடுத்துக்கொள்ளலாம். மேலும் சூரியன் அங்க உச்சம் பெற்றிருக்காருன்னு சொல்லுவார். சில நண்பர்கள் சொல்லுவார்கள் இல்லையா, சூரியன் உச்சம், சுக்கிரன் உச்சம், சந்திரன் நீச்சம் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையாலுமே அங்க சூரியன் உச்சமா இருக்காரே தவிர அவர் பாவ ரீதியாக 11ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். அப்ப எப்படி சூரியன் உச்சம் என்று சொல்ல முடியும்? சிந்திக்கணும் இல்லையா? அதனால இந்த தோஷம் ரெண்டாம் இடத்து தோஷம் இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் அன்னைக்கும் சொன்னது. மேலும் லக்னாதிபதி வந்து 5ஆம் இடத்துல நீச்சமாயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆனால் நீச்சம்தான். ஆனால் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். வீடு லக்னத்துக்கு சாதகமான இடத்திலே சந்திரன், லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் லக்னத்துக்கு சாதகமான இடத்திலே இருக்கின்றார். ஆனால் அங்கே வீடு கொடுத்தவரை நாம் பார்க்க வேண்டும். வீடு கொடுத்தவன் ராசி கட்டத்தின்படி 8லே இருந்தாலும் கூட அவர் பாவக ரீதியாக 9ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார் இல்லைங்களா? பாவக ரீதியாக 9ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்புறம் அந்த நீச்சம் என்ற வார்த்தைக்கு அங்கே இடம் இல்லை, புரிதல் வேணும். மேலும் அந்த வீடு கொடுத்துன்னு சாதகமான அந்த 5ஆம் இடத்துக்கும் சாதகம், லக்னத்துக்கும் சாதகமான இடத்திலே வந்துடுறாரு இல்லைங்களா? இந்த மாதிரி அந்த 5ஆம் பாவம் காரகங்கள் சிறப்பாகவே கிடைக்கும் இந்த ஜாதகருக்கு என்று சொல்ல வேண்டும். மேலும் இந்த 7ல் ராகு இருக்கார். 7ல் ராகு இருந்தால் தோஷம் இல்லைங்களா? அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பாவ ரீதியாக 8ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். பாவ ரீதியாக 8ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். 8லே பாவகர்கள் இருந்தால் ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்தும் என்று சொல்வோம் இல்லையா? ஆனால் அங்கே 8க்குடையவன் 8ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கின்றார். 7லே சனி இருக்கின்றார். அப்ப அங்க 8ஆம் இடம் வலு குறைகிறது. 8ஆம் இடம் வலு குறைகிறது. அப்படியே மீண்டும் அந்த ராகு 8லே இருந்தாலும் கூட சொல்றேன், ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரேன். இந்த சந்திரன் லக்னத்துக்கு சாதகமா இருக்காரு, சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன் பாவ ரீதியாக 9ஆம் இடத்துல இருக்கார் இல்லைங்களா? அப்ப லக்னம் வலு பெறுகிறது, லக்னம் வலு பெறுகிறது. அப்ப 8ஆம் இடத்துல உள்ள ராகு ஒன்றும் செய்ய முடியாது. வீடு கொடுத்தவன் தன்னுடைய பாவத்துக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு இல்லையா? இது ஒன்று. மேலும் லக்னம் வலுவாக இருக்கிறது. அதனால இந்த தோஷம் கிடையாது, தோஷ நிவர்த்தி என்று சொல்ல வேண்டும் இல்லைங்களா? பாதகாதிபதி சரலக்னத்துக்கு பாதகாதிபதி 11ஆம் இடம் இல்லைங்களா? 11க்குடையவன் உச்சம் பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் இருக்காங்க இல்லையா? அவர் 11ல அது 9ஆம் இடத்துல கிடையாது. 11க்குரியவன் சுக்கிரன் கடகலக்கணத்துக்கு சரலக்கணம் இல்லையா? அவர் பாதகாதிபதியாக வர்றாரு கடகலக்கணத்துக்கு. அவர் எங்க 9ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். அந்த இடம் உச்சம் பார்க்கறதுக்கு ராசி கட்டத்தின்படி உச்சமாக தான் இருக்கார் இல்லைங்களா? ஆனால் அவரும் பாவ ரீதியாக 10ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அப்புறம் எப்படி அந்த உச்ச கிரகத்தினுடைய காரகங்கள் கிடைக்கும்? கிடைக்காது இல்லைங்களா? இதுமாரி ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீச்சம். இதனால தான் நான் எந்த ஜாதகத்திலும் எடுக்கிறதில்ல, உங்களுக்கு புரிய வைக்கணும் என்பதற்காக இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. மேலும் சூரியன் உச்சம் என்று சொல்வார்கள். உச்ச அது மேசராசியிலிருந்த உச்சம்தான். ஆனால் அவர் பாவ ரீதியாக 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ உச்சம் எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. மேலும் குரு வந்து புத்திர காரகன், அது 9ஆம் இடத்துக்குரியவர் இல்லையா? 9க்கும் 6க்கும் உடையவனாகி 12ஆம் இடத்துல ராசி கட்டத்தின்படி இருக்கார். மேலும் அந்த குரு பகவான் லக்னத்திற்கு வந்து விடுகிறார் இல்லைங்களா? லக்னத்துக்கு வந்துட்டா தோஷ நிவர்த்தி, எந்த தோஷமும் இந்த ஜாதகத்தில் இல்லை என்பது அன்றைக்கு ஆணித்தனமாக இந்த ஜாதகருடைய தந்தைக்கு விளக்கி சொன்ன பிறகு திருமணமாகி குழந்தை பிறந்து நல்லா கடவுள் புண்ணியத்தில் சிறப்பாக இருக்கிறார்கள். இன்றைக்கு தான் அவர் லைனில் வந்து வேலையை பற்றி கேட்க வந்தார். அப்போ தான் இந்த கதையெல்லாம் சொல்கிறார். ஜாதகத்தை பார்த்த உடனே தான், கணிச்ச உடனே தான் இது அன்னைக்கு பார்த்த ஜாதகம் என்ற நினைவு நமக்கு வருகிறது. இதே போல் இன்னொரு ஜாதகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.